நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு வந்தவர்களுக்கு நன்றிகள். நீங்கள் திரும்பவும் உங்கள் இருக்கைகளுக்கு செல்லலாம். மௌன அஞ்சலி செலுத்துவோம். தொடர்வது
ஜெர்மன் தமிழ் கழகம் வாழ்கவே, ரைனை அன்னை தமிழ் கழகம் வாழ்க வாழ்கவே, அருளார்ந்த ஜெர்மன் தமிழ் கழகம் வாழ்கவே, தமிழ் கழகம் வாழ்க வாழ்கவே. திருவாய்ந்த நாடு ஜெர்மன் செந்தமிழாக்கும், நம்மினிய பண்பாடு கருவூலம் காக்கும் தமிழாக்கும், நம்மினிய பண்பாடு கருவூலம் காக்கும், அருளார்ந்த ஜெர்மன் தமிழ் கழகம் வாழ்கவே, ரைனை அன்னை தமிழ் கழகம் வாழ்க வாழ்கவே. ஈழத் தமிழர் இனமாய் நல்ல ஏற்றம் தரும் தாலாட்டும், நல்ல ஏற்றம் தரும் செயல்கள் தாலாட்டும் நிலையூட்டும், ஜெர்மன் வாழும் தமிழீழம் அமைக்கும், உலக தமிழர் நிலை அமைக்கும், வாழ்க வாழ்கவே, வளம் நலம் அறிவு சேர்ந்த கழகம் வாழ்கவே, வாழ்க.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜேர்மனியில் Rheine என்ற இடத்தில் வந்திருக்கின்றோம். இன்று மிக சிறப்பாக கலாச்சார விழா நடந்து வருகின்றது. இந்த வருடம் 34வது வருடமாக அவர்கள் கொண்டாடி வருகின்றார்கள். வருடா வருடம், அதாவது வருடம் தோறுமே இந்த கலாச்சார விழா செய்து கொண்டு வருகின்றார்கள். மிக சிறப்பாகவே மக்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார்கள். வளர்கின்ற பிள்ளைகளோ, இங்கே இந்த இடத்தை அண்டியுள்ள மக்களோ, தமிழ் மக்கள் எல்லோரும் கூடி இதை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். அந்த இடத்தில் தான் இந்த காணொளியில் இவர்களை நான் சந்திக்கின்றேன், இவர்களோடு பேச இருக்கின்றேன். பார்ப்போம். வணக்கம் கஸ்தூரி அஜித்தன். வணக்கம் கஸ்தூரி. இன்றைக்கு உங்களுக்கு இந்த கலாச்சார விழாவை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நான் சென்ற வருடமும் இங்கு வந்திருந்தேன். அவரை ஏற்கனவே இதில் நாடகம் ஆள வந்தான் சென்ற வருடம் அதில் வந்தபோது அதில் தான் எல்லாருக்கும் அது வெளியிலே தெரிந்தது. உங்களை அவ்வளவு கண்டிருப்பேன். இதண்டா அவர் இந்த ஆள வந்தார் என்றதோட வெளியில கூடுதலாக வந்திருக்கின்றார். உண்மையிலே மிக சிறப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு சின்ன பிள்ளைகள் என்று இல்லாம பெரியவர்கள் எல்லாருமே கலந்து அந்த நாடகங்களை எல்லோருமே அந்த வெட்கப்படாமல் கூச்சப்படாம அந்த மேடை ஏறி அதை செய்யும் போது பார்க்கும்போது உண்மையிலே அழகாக இருக்கின்றது. இன்னும் ஜெர்மனியில் பல ஆங்காங்கே இருக்கின்ற இடங்களில் உள்ள மக்களும் அப்படி வளர வேண்டும், அதை செய்து கொண்டு வர வேண்டும் என்று விருப்பப்படுறேன். நீங்கள் எலவுன்சரா அப்படி இன்றைக்கு செய்யும் போது எனக்கு உண்மையில பார்க்க அழகாக இருந்தது. ஏனென்று சொன்னால் நானும் தமிழை விரும்புகிற ஒரு ஆளாக இருக்கிறபடியினால தமிழ் பிடிச்சிருக்கன்ற சொல்லி சொன்னால் அது உண்மையில மிகவும் சிறப்பாக இருந்தது. அந்த வேகமாக ஓடாமல் அதை விளங்கும் முகமாக, எல்லோரும் விளங்கும் முகமாக அதை சிறப்பாக எடுத்துக்கொண்டு போகின்றீர்கள். உண்மையில மிக சிறப்பு, வாழ்த்துக்கள். அஜித்துக்கும் நீங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவியாக இருந்து கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே இந்த கழகத்துக்கு, அதாவது மன்றத்துக்கு கலாச்சார விழாவில் கலந்து கொண்டு அதை சிறப்பிக்கல உண்மையில அது பார்ப்பவர்கள் மற்றவர்களையும் தூண்டி அவர்களை உள்வாங்கும் முகமாக இருக்கின்றது. இதைத்தான் நானும் எதிர்பார்க்கின்றேன். நீங்கள் எவ்வளவு காலமாக கஸ்தூரி இதுக்கு இயங்குகின்றீர்கள், எவ்வளவு ஈடுபாடு வைத்திருக்கின்றீர்கள்? அன்பர்களுக்காக விளக்கமாக இருந்தால் உங்களோட தமிழும் கேட்க அழகாக இருக்கின்றது, இனிமையாக இருக்குது. அது மக்களும் கேட்க வேண்டும், ரசிக்க வேண்டும். சொல்லுங்க.
எனக்கு ஒரு ரசிகை இன்று அமைந்திருக்கிறார், அதுக்காக முதலாவது நன்றிகள்.
நன்றி.
நான் வந்து கிட்டத்தட்ட நான் இவரை திருமணம் செய்த காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 26 வருடங்களாக எனக்கு இந்த சங்கம் அறிமுகம்.
ம். ஆ.
நான் அவ்வளவு காலமாகவும் இங்கே தொடர்ந்து பல பல விதமான நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிருக்கிறேன், செய்திருக்கிறேன்.
ம். ம்.
சென்ற வருடமும் நாங்கள் கன நிகழ்ச்சிகள், சென்ற வருடம் செய்த மாதிரி கன நிகழ்ச்சிகள் நாங்கள் முன்பும் செய்திருக்கிறோம்.
செய்திருக்கின்றீர்கள். ம்.
இன்றும் ஒன்றிரண்டு நிகழ்ச்சிகள் இருக்கின்றன.
ஆ.
அப்படி அதுதான், அதாவது 26 வருஷங்களாக என்னுடைய நான் ஈடுபட்டு வருகிறேன்.
ஈடுபட்டிருக்க எப்படியான நிகழ்ச்சியில் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்றீர்கள்?
நாங்கள் கிட்டத்தட்ட போன வருஷம் செய்த மாதிரியே பாடல் மூலம் ஒரு
ரெண்டு பேரும் பாடுவீங்களா? ஆ.
பாடல் மூலமாக ஒரு நிகழ்ச்சி செய்திருந்தோம்.
ஆ.
நடுவர்களை வைத்து பாடல் வந்து பாடுவார்கள்.
ஆ.
பாடின பிறகு அவர்களிடம் கேள்வி கேட்கப்படும். அவர்கள் உதாரணத்துக்கு ஹரிஹரன் மாதிரி ஒரு ஆள் வந்திருந்தார்.
ஆ.
அப்படி நாங்கள் அதெல்லாம் செய்துதான் நாங்கள் அப்படி அவர்கள் மூலமாக அதை ஒரு ஷோ மாதிரி திருப்பியும் செய்திருக்கிறோம்.
செய்வீங்க. ம். சோ மாதிரி செய்வீங்க. சிறப்பு. இதை விட வேற பாடலை விட வேற நடனம் அதுகளிலேயும் ஈடுபாடு உண்டா?
ஆம், அது செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
கற்றிருக்கிறீர்களா நடனக்கலை?
ஆம், நடனம் கற்றிருக்கிறேன்.
டிப்ளமோ முடிச்சிட்டீங்களா?
இல்லை.
இல்லையா? அது பரவாயில்லை, முடிச்சது வரைக்கும். ஆனால் அது இப்பவும் உங்களுக்கு டச்சில் அதாவது இருக்கா தொடர்புல?
ஆமா, இப்போது நாங்கள் கடந்த 4 வருடங்களாக சங்கம் மூலமாக மகளிர் அமைப்பு மூலமாக ஒரு இடம் எடுத்து தந்திருக்கிறார்கள்.
அமைப்பு
நாங்கள் அங்கே நடனம் பழகிக்கொண்டு தான் இருக்கிறோம். பல மகளிர் சேர்ந்து அங்கே நடனம் பழகிறார்கள். அந்த நடனம் இன்று இங்கே நடைபெறவும் இருக்கிறது.
இருக்கின்றது.
நாங்கள் வந்து அந்த அங்கே வந்த ஆடுற மகளிரை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்ல ஈடுபாட்டோடு, அவர்கள் யாருமே எந்த dance முன் அனுபவம் இல்லாதவர்கள்.
இல்லாத ஆக்கள்
ஆனால் அவர்கள் வந்து அதை ஆடும் போது தங்களை அர்ப்பணித்து நிறைய நீண்ட நேரம் பழகி அதை தங்களுக்காக எவ்வளவு மினக்கெடுத்தான் அதை செய்கிறார்கள். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
செய்கிறார்கள். உண்மையில பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இருக்கின்றது. அதை நீங்க சொல்லுங்க போதே அது அழகாகத்தான் இருக்கின்றது, எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். உங்கள் கணவர் உங்களுடைய கலைகளை பார்த்து ரசிப்பாரா?
அப்படித்தான் அவர் தான் ஊக்கம் தருவார், நிறைய ஊக்கம் தருவார்.
தாராள அவர்தான் ஊக்கம். உண்மையிலேயே ஒரு பெண் ஒரு கலையிலேயோ என்ன துறையாக இருந்தாலும் ஒரு ஈடுபாடு கொண்டு வெளிக்கு வருகின்றா என்று சொன்னால் அதுக்கு முழு முதற் காரணம் கணவன் தான். அதே மாதிரி கணவன் அந்த இடத்துக்கு அப்படி வருகின்றார் என்று சொன்னால் அதுக்கு முழு முதற் காரணமும் துணைவியும் கூடவே இருக்கின்றார். உண்மையிலேயே அது எல்லாருக்கும் கொடுப்பனவில்லை. அப்படி கிடைத்தவர்கள் உண்மையிலேயே அதை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக அவை நீடூழி அப்படி இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்றுமே அந்த கலையை விட்டுறக்கூடாது. பார்ப்போம். இப்ப அஜித்திட்ட போவோம். அஜித் என்ன சொல்லுகின்றார்? வணக்கம் அஜித்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். சென்ற வருடம் உங்களை ஆள வந்தால உழுப்பி காட்டினீங்கள், நல்லா இருந்தது. அதுல உங்களுடைய முழுமையான அந்த ஆட்டத்தை போட முடியாமல் போனது எனக்கு உண்மையில கவலையாக இருந்தது. ஏனென்று சொன்னால் ஒரு சில பாடல்கள் காப்பிரைட் என்ற பிரச்சனையாலே அதுக்கு போட முடியாம போயிட்டுது.
ம் ம் ம்
அதுக்கு வேற இசை மாற்றும் போது அது நல்லதில்லை என்று தவிர்க்கப்பட்டதாலே அதை விடுபட்டு விட்டது.
யா யா ம் ம் ம்
பார்ப்போம் இந்த முறை எப்படி இருக்கின்றது என்று சொல்லி பார்ப்போம். உங்கள் கலை ஆர்வம் அல்லது இதில் ஈடுபாடு எப்படி, இந்த கலாச்சாரம் எவ்வளவு தூரம் இங்க, அதாவது புலம்பெயர்ந்து வந்து நாங்கள் இங்க வாழுகின்றோம். இப்ப நாங்க புலம்பெயர்ந்து எல்லாம் எங்கட நாடண்டே தான் நிற்கின்றோம், அந்த நினைப்பே இல்லை இல்லை அல்லவா?
ம் ம் ம்.
எப்படி இருக்கின்றது இங்க உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கின்றது,
ஆ, ஓ கட்டாயம். இப்போ நீங்கள் முதல் கூறியது போல் 34 வருடம் இந்த சங்கம் இருக்கின்றது.
வளர்ந்து வந்திருக்கின்றது?
34 வருடத்திற்கு முதல் ஆரம்பிக்கும் பொழுது எனது வயது 17, 18 வயது, 19 வயது அளவில் இருந்தது. அப்போ நாங்களும் சிறுவர்களாக இளைஞர்களாக இந்த சங்கத்துக்குள்ள வந்து நுழைந்து இவற்றை ஆரம்பத்தில் இருந்து கண்டு எங்களுக்கு மூத்தவர்கள் நடாத்தியதை பார்த்து அதுகளை அவற்றையிலும் படித்து, நீங்கள் கூறியது போல் நாங்கள் 17 வயசுல இருந்து ஆரம்பித்தபடியால் இன்றைக்கு எங்களுக்கு 50 வயதாகினாலும் நாளைக்கு 80 வயதாகினாலும் இப்படியே நாங்கள் இப்போ எங்களுக்கு அந்த அந்த வித்தியாசம் தெரியாது எங்களுக்கு.
நுழைந்திருக்கின்றீர்கள். இதுக்குள்ளேயே நிப்பம். தெரியல. ஓ, அதை விட்டு போக மனம் வராது.
நாங்கள் அன்றைக்கு விட்டு போகணுன்ற யோசனையே வராது.
அது எங்கட
இல்லை, நாங்கள் தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம், நாங்கள் தான் இதை செய்கிறோம், எல்லாரும் சேர்ந்து செய்ய எங்களுக்கு அந்த நேரம் என்ன மாதிரி இருந்தோம். அந்த நேரம் 18 வயசுல மேடையில் ஆடுறதுக்கு ஏறினோம்னு சொன்னால் அது அப்படியே ஒவ்வொரு வருஷம் வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு எனக்கு 50 வயது, அதனால இனி ஏறலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு வராது எங்களுக்கு.
வராது. ஏன்னா அதை நெடுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கீங்க.
நாங்கள் அப்படியே செய்து கொண்டு இருக்கோம். யா,
நீங்களும் நடனக்கலை கற்றீங்களா?
நடலை இல்லை இல்லை, ஆனால் ஆர்வம் இருக்குது.
கலைகள் என்ன கலையை நீங்கள் ஆர்வம் இருக்கிறது பொதுவா இல்லை, அப்படி ஒரு விதமான திறமை.
யா யா ம் ம் ம்
அதை விட சிலர் கற்றுக்கொண்டு வந்திருப்பார்கள்.
ம்.
அப்படி ஏதாவது நீங்க கலையை கற்று ஏதாவது
நீங்கள் கலை என்று கூறும்பொழுது எனது வேலையே ஒரு கலை தான்.
என்ன வேலை சார்?
சிற்பக்கலை.
ஓகே ஓகே, அதுதான் கலை என்று செயலிகளை நிறைய இருக்கு.
அதனால் அதுவும் ஒரு கலை.
அதுதான் கேட்டேன், ஏதோ ஒரு கலை நீங்கள் கற்றிருக்கின்றீர்களா என்று கேட்டேன்.
அப்ப அதனால் இதில் எனக்கு ஆர்வம் உண்டு. அதனால் பாடலும் சரி, நடனமும் சரி, எல்லாத்திலும் நாங்கள் எங்கே போனாலும் அதில் நாங்கள் கலந்து கொள்வோம்.
ஆடலும் சரி, பாடலோடு சேர்ந்து ஆடலும் கலந்து கொள்ளுவீங்கள்.
பின்வாங்க மாட்டோம், பின்னால் நிற்க மாட்டோம்.
உண்மையில் கேட்க கேட்க சந்தோஷமா இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இப்படி ஆங்காங்கே இருக்கிற நாங்கள், உதாரணத்துக்கு நாங்கள் முன்சரிலிருந்து இங்கே வந்திருக்கின்றோம், நீங்கள் ரைனில் இருக்கின்றீர்கள். இப்ப நான் கூட என்ன வந்தவர்களுடன் கூடியிருந்தால் காலப்போக்கில் நாங்கள் கூடவே 1-2 புரோகிராம்களை அவர்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி அவர்களும் விரும்பி டைம் உள்ள நேரம் வந்து அவர்களும் 1-2 புரோகிராம்களை நிகழ்ச்சிகளை தரும்போது அது உண்மையில் மிக இன்னும் சிறப்பாக இருக்கும்.
சிறப்பாக இருக்கும்.
அது பிள்ளைகள் வளர்ந்து வர்ற பிள்ளைகள் அவைகளை பார்த்து தாங்களும் அந்த ஒன்றிணைப்பு என்றதுக்குள் வருவார்கள். உண்மையிலேயே அது நல்ல விஷயம். இதை பார்க்கின்ற மக்களுக்கு நீங்கள் இந்த கலாச்சார விழா அல்லது மன்றம் எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்க சொல்லுங்க.
முக்கியம் என்று சொல்லுவதை விட நாங்கள் ரயணையிலே வசிக்கும் வாழும் மக்கள் இந்த கழகத்தின் ஊடாக எங்கள் எல்லோருக்கும் இது ஒரு சாதாரணமான ஒரு விடயம். அதாவது ஒரு மேடையில் ஏறுவது, மேடையில் ஆடுவதோ பாடுவதோ ஒவ்வொரு பிள்ளைகளும் இங்கே மட்டுமில்லை, ஜெர்மன் தமிழ் மக்கள் இருக்கும் எல்லா இடத்திலும் எல்லா தாய்மார்களும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு சங்கீதமோ dance நடனமோ நடனக்கலையோ மிருதங்க கலைகளோ வாத்திய கலைகள் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பிள்ளைகள் அதை மேடை ஏற்றுவதற்கு அவர்களுக்கு மேடை இல்லை,
மேடையில் சரியான சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை.
சரியான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை.
உண்மைதான், 100% உண்மை
ஆனால் இந்த கழகத்தின் மூலமாக, இந்த ரயணையில் இந்த தமிழ் கலாச்சார விளையாட்டு கழகத்தின் மூலமாக இந்த சந்தர்ப்பம் எல்லா பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளோடு சேர்ந்த பெற்றோர்களுக்கும் கிடைத்திருக்கிறது.
கிடைத்திருக்கின்றது, பெற்றோர்களுக்கும் கிடைத்திருக்கின்றது.
அதனால் நாங்கள் அதை இங்கே பயன்படுத்தி கொள்கிறோம்.
உண்மைதான். பயன்
அதனால் எல்லோரும் இதை வந்து சந்தோஷமாக இந்த நாளை கழித்து சேர்ந்து
செய்திருக்கிறார். இலங்கையில் உண்மையில இருக்கின்றது எங்கட காலத்தை நினைத்து படிக்கிற காலத்தில் தான் அங்கே இருந்தோம், அப்புறம் இங்கே வந்து விட்டோம். அங்கே உண்மையில் இப்படி கலைகளில் ஈடுபாடு இருந்தாலும் அவர்கள் பெரிய அளவில் காட்டவில்லை. ஏதோ வசதியின்மையோ நாட்டு நிலைமை காரணமாக
அது எங்கள் கலாச்சாரத்தின் இன்னொரு எங்கள் கலாச்சாரத்தின் பங்களிப்பாகவும் இருக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
உண்மை
பிள்ளைகள், எங்களது பொம்பளை பிள்ளைகளுக்கு நாங்கள் நடனக்கலைகளை கற்றுத் தருகின்றோம். அவர்கள் ஒரு வயதுக்கு பிறகு அவர்கள் மேடையில் ஏறக்கூடாது, எல்லாத்தையும் ஆடக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கின்றது இல்லையா?
என்று நாங்கள் ஒரு கட்டுப்பாட்டை போட்டிருக்கின்றோம் என்றுதான் நானும் அதுதான் நினைக்கின்றேன்.
அப்ப அந்த கட்டுப்பாடுகள் இங்கே
அவர்களுக்கு தவிர்க்கப்பட்டு அதை ஃப்ரீடமா விட்டிருக்கின்றோம்.
தவிர்க்க
நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அது கூடவே உண்மையில ஒரு காரணமாக இருக்கும். ஓரளவு விட்டு பிடிக்கின்றோம் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லோரும் வளர வேண்டும், எல்லோரும் படிக்கலாம், இங்கே அது ஒரு தடையாக இல்லை என்றைக்குள்ள உண்மையிலே அது சந்தோஷமான விஷயம். இது எல்லா மக்களுக்கும் போய் சேர வேண்டும். சில மக்களுக்கு வேற வசதி இல்லாம இருக்கும். இங்கே என்ன நடந்தது, எப்படியெல்லாம் இங்கே மக்கள் இருக்கின்றார்கள், என்னென்ன விஷயம் நடந்தது என்று ஒவ்வொருத்தர் இப்படி கதைக்கும் போது அவர்களை போய் சேரும். அப்பொழுது அவர்கள் காலப்போக்கு தாங்களும் நேரடியாக வந்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை தூண்டும் அல்லவா?
நிச்சயம்.
அதுக்காகவே உண்மையிலே எங்களுக்கு இப்படி அன்பர்களை கண்டு நாலு பேரை கண்டு கதைச்சு கதைகளை பரிமாறி இதுகளை இதண்டும் போது மிகவும் சந்தோஷமாகவே இருக்கின்றது. தனிய வாழ்க்கைன்றது வேலை மட்டுமல்ல, கலாச்சாரத்தை ஒட்டி நாங்கள் வாழ்வதும் தான் வாழ்க்கை.
நிச்சயமாக. ம்
கடைசியா அதுதான் கூட எங்களுக்கு ஒரு அடையாளம்.
ம்
எங்களோட கலாச்சாரம், எங்களோட பண்பாடு, எங்களுடைய ஒற்றுமை என்றதை நாங்கள் உண்மையில தமிழர்கள் என்றதுக்கு இது ஒரு அடையாளமாக எடுத்து செல்கின்றோம்.
ம்.
உண்மையிலே உங்களோட இது கதைச்சது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லுவார்கள். ஒருவரோடு கதைக்கும் போது அவர்கள் கதைக்கிற தன்மையும் தமிழை பரிமாறிக்கொள்வதும் மிக மிக அழகு. உண்மையிலே மிக்க நன்றி கஸ்தூரி, அஜித், மிக்க நன்றி.
நன்றி உங்கள் பாராட்டுகளுக்கு. நன்றி.
மிக்க நன்றி.
கண்ணில் நீர் துளி தோற்கும் நிலமது வேர்க்கும், நெஞ்சில் நெருப்பினை மூட்டிடும்.
நான் சந்தோஷப்படுறேன். ஏனென்றா எல்லோருமே ஒற்றுமையாக சேர்ந்து பணிபுரிகிறார்கள். அதனால் இவரோடு சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். அதை விட அனைவரும் வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி.
அதான் இப்போ மூன்றாம் தரம், மூன்றாவது வருஷமாக நானும் இப்போ செயற்படுறேன். அதுவும் நானும் எந்த மனப்பூர்வமாக செயற்படணும் என்று ஆசைப்படுறேன். அதை போல் எல்லா ஒத்துழைப்பும் எங்களுக்கு முக்கியம். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
20 வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன்.
தலைவருரை.
Für den Vorsitz.
வணக்கம். எமது அழைப்புதலை ஏற்று பிரதம விருந்தினராக வந்திருக்கும் எமது Stellvertretender Bürgermeister Herr Lenz அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். அத்துடன் இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மின்சர் தமிழ் கலை கலாச்சார விளையாட்டு கழக தலைவர், அவர் இன்னும் வரையில வருவார். அவர் என்ன ஒரு விழாவில் இருக்கிறனால உறுப்பினர்கள் திருமதி டோரஸ் கிருபாமலர் அவாவும் தாமதமாக லேட்டாக வருவா. மற்றது திருமதி அருள்மதி வசந்தராயன், மற்றது சுப்பிரமணியம் வசந்தராயன் அவியல் உறுப்பினர்கள். அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். எமது கழக உறுப்பினர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஏற்கனவே அவர்கள் அறிமுகப்படுத்தினவர். மற்றும் இன்று மேடையில் நிகழ்ச்சிகள் தர இருக்கும் கலைஞர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். அத்துடன் இனி வரும் காலங்களில் இங்கு மேடையில் காத்திருக்கும் கலைஞர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். 84வது ஆண்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் ஜெர்மன் தமிழ் கலாச்சார கழகம் சார்பாக மீண்டும் மீண்டும் வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்றுக் கொள்கிறேன். Und Sportverein, kurz DTKSV. Bitte mit mir ganz herzlich unseren stellvertretenden Bürgermeister Herr Fabian Lenz und unsere Ehrengäste vom Tamilischen Kultur- und Sportverein Münster e.V. Erster Vorsitzender Herr Emanuel Clemens Suresh und Vorstandsmitglieder Frau Doris Grübermaler Augustin, Frau Adelmadi Vasantarayan sowie Herr Subramanian Vasantarayan. Sie können jetzt nochmal klatschen. Tut mir weiter begrüßen.
உங்களுடைய பேர் என்ன?
நான் காந்தி.
அவரே காந்தி தானா? பேசுறதை கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும் தந்திருக்கிறார். இனியா தவராஜா.
நமக்கு அண்டு தன்ன தன்ன ஆசை திருப்பிக்கிட்ட பூசை.
எனக்கு உடனடியாக தோசை சாப்பிட. வேலு நாச்சியார், உங்கள் பெயர் என்ன?
அஹானா.
அஹானா.
நான் ஒன்று ஆசிரியர். நான் ஒன்று முருகன்.
முருகக் கடவுள்.
நான் மயிலாக வந்தேன்.
இங்கே ஒரு மயில் இருக்கிறது, அதாவது ஒரு பவு. நீங்கள் யார்? உங்கள் பெயர் திவேஷ். நீங்கள் யாராக வந்திருக்கிறீர்கள்?
Teacher.
Teacher, Tamil ஆசிரியர்.
Mai. Lanila utiwa. Wali ite ileva. Wali ete kanteva.
சிறுவர்களுக்கு எமது நன்றிகள்.
Ich grüße Sie alle herzlich. Danke für die erneute Einladung. Schön, wieder bei Ihrem beliebten und längst zur Tradition gewordenen Kulturfest dabei sein zu dürfen. Ebenso auch ein Dankeschön von mir für die Vorbereitung und Organisation des Festes. Da gab und gibt es wieder ganz viele helfende Hände, die dieses Fest zu einem Erfolg und zu so einer schönen Veranstaltung machen. Da steckt immer viel Arbeit und Zeit drin.
Doctor Mythili Gajendran அவர்களின் மாணவிகளான திருமதி மைதிலி கஜேந்திரன் அவர்களின் மாணவிகளுக்கு மதிப்பளிப்பு. கீர்த்தனா நவநீதன்,
Nadeesha Prabhakaran. Bhavishna Vishnukaran. பரிசுகளை வழங்கியதற்கு நன்றிகள்.
உண்டாகலாம் வார்த்தை இல்லாமலே ஆசை வந்தாடலாம், நேசமில்லாத வாழ்வில் பாசம் உண்டாகுமா? வாசம் இல்லாமலே வண்ண பூ பூக்கலாம், வாசல் இல்லாமலே காற்று வந்தாடலாம், நேசமில்லாத வாழ்வில் பாசம் உண்டாகுமா?
இப்பொழுது இதில் தலைவர், செயலாளர், பொருளாளர்,
தலைவர், உபதலைவர்.
தலைவர், உபதலைவர், பொருளாளர் நிற்கின்றார்கள். அவர்களுடன் எப்படி இன்றைய கலாச்சார விழா இருந்தது என்பதையும் அடுத்த வருடம் 35வது ஆண்டையொட்டி கலாச்சார விழா நடத்த இருக்கின்றார்கள், அது பற்றியும் கேட்டறிவோம். வணக்கம் செல்வ.
வணக்கம் மதியக்கா, சொல்லுங்க.
இன்றைக்கு உங்களுக்கு எவ்வளவு திருப்தியா இருக்கா, எப்படி இருந்ததுன்றது உங்களுக்கு உணர்வு?
நல்ல சந்தோஷமா இருந்தது. என்னென்னா நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல சிறப்பாக நடந்தது. அதான் எல்லாம் திருப்தியாக நடந்திருக்கு.
அடுத்த வருடம் என்ன பெரிய திட்டமிட்டிருக்கின்றீர்கள், எப்படி வைக்க வேண்டும், எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அதான் அடுத்த வருஷம் எப்படியும் இப்போ 35வது விழான்றதுனால 25வது விழாவும் நாங்கள் நிறைய பெருசாக செய்தது.
பெருசா செய்வீங்க, சிறப்பு தான்.
அதே மாதிரி 35 விழாவும் இப்பயே நாங்கள் இனி வருஷ முடிவில் பிளான் பண்ணணும்.
தொடங்க வேணும்.
அதானோ இரண்டாவது பெருசாக சிறப்பாக செய்யணும். அதுக்கு இங்கே அங்கே தவிர எல்லாரும் ஒத்துழைப்பு தந்தால் தான் அதை வடிவாக இன்னும் சிறப்பாக செய்யலாம்.
அன்பர்களுக்கு, அதாவது மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கள்? இதன் மூலம் அப்படியும் சென்றடையும் அவர்கள் என்ன எப்படி
அதான் எங்கண்ட விழா அதான் நாங்கள் நேரத்துக்கு அறிவிப்போம். அப்போ எல்லாரும் வந்து சிறப்பிக்கிறதுக்கு அதான் அதுதான் வேண்டுகோள். இரண்டா எல்லாரும் ஒற்றுமையாக சந்தோஷமா தமிழர் எங்கே இருக்கும் ஜெர்மனில் எல்லாரும் வந்து அதான் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு.
கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு.
இவ்வளவு தூரம் உண்மையில நடந்தது குறுகிய காலத்தில் என்றுதான் நினைக்கின்றேன். ப்ரோக்ராம்கள் இதுகள் ஒழுங்கு பண்ணி அடுத்தது நீங்கள் நேரத்துக்கு தொடங்குறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
மிக்க நன்றி அண்ணா. அடுத்தது உப செயலாளர்கிட்ட கேட்பேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். எப்படி உங்களுக்கு எப்படி இருந்தது? எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க? அடுத்த முறை எவ்வளவு தயார் பண்றீங்க இப்பவே?
அதான் எனக்கு இப்போ 2-3 நாளைக்கு முதலே ஆரம்பிச்சிட்டேன். அது சிறப்பாக செய்யணுமெண்டு. ஆனால் மனசுக்கு கொஞ்சம் இதாகத்தான் இருந்தது, செய்து முடிப்போமோ கொஞ்சம் இதாண்டு. ஆனால் உண்மையாக 100% நான் மனசால சந்தோஷப்படுறேன். ஏனென்றால் அதுக்கு உரிய மக்களின் ஒத்துழைப்பும் கிடைத்தது. நல்லா சிறப்பாக நடந்தது. அதோட உங்களோட வரவேற்பை நாங்கள் அதான் நீங்களும் வந்து எங்களுக்கு வெளி உலகத்துக்கு கொண்டு போய் வெளிப்படுத்தினதுக்கு எங்கள் கழகம் சார்பாக உங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி. நன்றி. வணக்கம் நாதன் அண்ணா. உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் சொல்லுங்க.
இதுவரையும் இன்று வரைக்கும் நல்ல சிறப்பாக நடந்தென்று தான் நான் வச்சுக்கொள்கிறேன் கூடுதலாக எல்லா விதத்திலையும். அதோட ஆர்கனைசிங் பண்ணின கவிதாக்கு முதல்ல நன்றி. அவள் தான் எல்லா
நன்றி.
அதானோ சரியான
விதத்திலையும் வடிவாக செய்தது. அதோட வெங்கட குழு எல்லாரும் சேர்ந்து நின்று கொண்ட நடந்து கொண்டது மிச்சம் நல்லதாக இருக்குது.
நடத்தினது. வேலை வேலையன்று இருக்கிறத விட்டு இப்படி என்ற எல்லோரும் ஒன்றிணைஞ்சு அதை நடத்தியக்கிலே ஒரு வித சந்தோஷம், பூரிப்பு. உண்மையிலே எல்லோருக்கும் மிக்க நன்றி. நீங்கள் வேலை அதுக்கு இப்போ இந்த இடத்தை ஒதுக்கி விடுறதுக்கு அவசரப்பட்டு கொண்டிருக்கின்றது தெரிகின்றது.
அதானோ
10 மணிக்கு விட வேணும் என்றபடிக்கினாலே
அதான்
அதானோ. ம் ம் ஓ
அவசரப்படுகின்றார்கள். மிக்க நன்றி எல்லோருக்கும். அடுத்த முறை அடுத்த விழாவில் நாங்கள் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.
நன்றி.